ஆதரவெல்லாம் கிடையாது, திமுகவுக்கு எச்சரிக்கை விடுத்த ரஞ்சித். ஆரம்ப காலகட்டத்திலிருந்து திமுகவுக்கு மிகப்பெரிய பலமாக இருப்பது திரைத்துறைதான். மக்களின் கவனத்தை பெறும் நடிகர்களையும் மற்ற திரைத்துறையினரையும் தன் பக்கம் இழுத்துக்கொள்வது திமுகவின் வாடிக்கையான ஒன்று. MGR அவர்கள் கூட முதலில் தன்னை காங்கிரஸ் கட்சியிலிருந்துதான் ஈடுபடுத்திக் கொண்டிருந்தார். மிகப்பெரிய தேசிய சிந்தனையாளரான அவருக்கு ஒரு தேசிய கட்சியின் மீது ஈடுபாடு வந்ததில் ஆச்சரியமே கிடையாது. ஆனால் Karunanidhi உடன் ஏற்பட்ட நட்பு காரணமாக அவர் திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். MGR இன் புகழை கன கச்சிதமாக பயன்படுத்தி கொண்டு ஆட்சியை பிடித்தது திமுக. பிறகு அதே MGR ஐ பயன்படுத்தி திமுகவில் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொண்டார் Karunanidhi. MGR அவர்கள் திமுகவில் இருந்து பிரிந்த பிறகு அதே திரையுலகை சார்ந்த இன்னொருவர் MGR அளவுக்கு புகழ்பெற்று திமுக ஆதரவு நிலைப்பாட்டை எடுப்பார்களா என்று அவர் மறையும் வரை வழிமேல் விழிவைத்து காத்திருந்தது திமுக. பிறகு Rajinikanth அவர்கள் இன்னொரு தேசியவாதியாக உருவெடுத்து தமிழ் மாநில காங்கிரஸை ஆதரித்த போது திமுக உடனடியாக அக்கட்சியை கூட்டணிக்குள் இழுத்து ஆட்சியை கைப்பற்றிவிட்டது. அதன் பிறகு Rajinikanth MGR ஐ போல திமுக ஆதரவு நிலைப்பாடு எடுப்பார் என்று எண்ணிய போது அவர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. Jayalalitha வை விமர்சித்த அதே Rajinikanth அவரை தைரியலட்சுமி என்று பாராட்டினார். திமுகவை ஆட்சியில் அமர வைத்த Rajinikanth Karunanidhi யை மேடையில் வைத்துக் கொண்டே இலவசங்களை கிண்டலும் செய்தார். இதனால் உச்ச நட்சத்திரமான Rajinikanth அவர்களின் முழுமையான ஆதரவு திமுகவுக்கு கிடைக்காமல் போன நிலையில் அடுத்தடுத்த நபர்களை நோக்கி நகர ஆரம்பித்தார்கள் திமுகவினர். இப்போது நடிகர்களை விட்டுவிட்டு லேட்டஸ்ட் ட்ரெண்டிற்கு ஏற்ப டைரக்டர்களை தன் பக்கம் இழுத்துக்கொள்ள முயற்சி செய்கிறது திமுக. ஏதாவது ஒரு டைரக்டர் புரட்சி பேசினால் அப்படியே அவர்களை திமுகவின் வளையத்துக்குள்ள கொண்டு வந்துட வேண்டியது. தன்னுடைய அட்டகத்தி படத்தில் ரஞ்சித் அவர்கள் எந்த மாதிரி அரசியல் பேசினார் என்று நமக்கு தெரியாது. ஆனால் மெட்ராஸ் படத்தில் ஆழமான கருத்தோட்டத்தை பதிவு செய்திருந்த ரஞ்சித்தை பிறகு நேரடியாக உச்ச நட்சத்திரமான Rajinikanth அவர்களை இயக்குவதற்கு வாய்ப்பு கிடைத்த போதும் தன்னுடைய கருத்தை தான் பேசப்போகிறேன் என்று அவர் படத்திலும் கருத்துக்களை விதைத்தவர். அப்போது கூட தன் இனம் அனுபவித்த வலியை தான் ரஞ்சித் பேசுகிறார் என்று அனைவரும் நினைக்க, ஆனால் அவருடைய சார்பாட்டா பரம்பரை படத்தில் நேரடியாக திமுகவை புகழ் பாடுவது போல் அமைந்த காட்சிகள் மக்களை முகம் சுளிக்க வைத்தது. வரலாற்றையே திரித்து எழுத நினைக்கிறாரா ரஞ்சித் என்ற கேள்விகளும் எழதான் செய்தன. எமர்ஜென்சி அறிவிக்கப்பட்ட போது அமைதியாக இருந்த திமுக தன்னுடைய ஆட்சி கலைவதற்கு ஒரு மாதத்திற்கும் குறைவான நாட்களே இருந்த நிலையில் எமர்ஜென்சியை எதிர்ப்பதாக தெரிவித்தது. ஆனால் தன்னுடைய படத்தின் திமுக ஏதோ முழுநேர எமர்ஜென்சி போராளி போல சித்தரித்திருப்பார் ரஞ்சித். ரஞ்சித் அவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்களின் வலியை பதிவு செய்ய நினைக்கிறாரா, இல்லை நீங்கள் எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா என்று கேட்ட திமுகவின் வெற்றிக்காக படம் எடுக்க நினைக்கிறாரா என்று மக்கள் குழம்பிதான் போனாங்க. இப்படி பல நேரங்களில் திமுகவுக்கு ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்த ரஞ்சித் அவர்கள் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலைக்கு பிறகு திமுகவுக்கு எதிரான கடுமையான கருத்துக்களை பதிவிட ஆரம்பித்திருக்காரு. ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளை காக்க வேண்டும் என்று தான் திமுகவிற்கு நான் வாக்களித்தேன் என்று வெளிப்படையாக அறிவித்த ரஞ்சித், வெறும் வாக்குக்காகத்தான் சமூக நீதியா என்ற ஆதங்கமான தன்னுடைய கேள்வியை முன்வைத்திருக்காரு.
பிளாஸ்டிக் சேர் கொடுத்தது, வேங்கை வயல் குற்றவாளிகளை இன்று வரை கைது செய்யாமல் இருப்பது, நீங்கள் எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா என்று Karunanidhi அவர்கள் கேட்டது என்று திமுக பல சமயங்களில் தன்னுடைய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான அரசியலை செய்த போதெல்லாம் வெறும் வாக்கு அரசியலுக்காகத்தான் சமூக நீதி திமுக பேசியது என்பதை ரஞ்சித் அவர்கள் புரிந்து கொள்ளவில்லையா என்று இப்போது கிண்டலாக பலர் கேள்வியை எழுப்புறாங்க. இந்நிலையில் ரஞ்சித் அவர்கள் திமுகவுக்கு ஆதரவு கொடுக்கப் போவதில்லை என்று வெளிப்படையாகவே தெரிவித்திருக்கிறார். திமுகவுக்கு வாக்களித்தால் ஏதேனும் மாற்றம் வரும் என்றுதான் வாக்களித்தேன். ஆனால் திமுக அதிமுக எந்த கட்சி வந்தாலும் தலித் மக்களின் பிரச்சனைகளை தீரவில்லை. தமிழ்நாட்டில் ஆம்ஸ்ட்ராங்கின் நிலை மீண்டும் நீடித்தால் திமுகவுக்கு அடுத்த ஆட்சியில் ஆதரவு கொடுக்க மாட்டேன், இது ஒரு எச்சரிக்கை என்று தன்னுடைய கருத்தை தெரிவித்துள்ளார் ரஞ்சித். ரஞ்சித் அவர்களுடைய இந்த கருத்து பல்வேறு விவாதங்களை சமூக வலைத்தளங்களில் எழுப்பியுள்ளது. திமுகவிற்கு அடுத்த ஆட்சியில் ஆதரவு கொடுக்க மாட்டேன் என்று கூறியுள்ளார் ரஞ்சித். நியாயமாக அடுத்த தேர்தலில் ஆதரவில்லை என்றுதானே சொல்ல வேண்டும். அடுத்த ஆட்சியில் ஆதரவில்லை என்றால் இன்னும் திமுக ஆட்சிதான் வரப்போகுது என்று ரஞ்சித் கூறுகிறாரா, அல்லது திமுக ஆட்சிதான் வரவேண்டும் என்று இன்னும் தன்னுடைய ஆழ்மனதில் இருக்கும் ஆசையை வெளிப்படுத்துகிறாரா? ரஞ்சித் அவர்கள் இவ்வாறு கருத்து தெரிவித்திருப்பது ஒடுக்கப்பட்ட மக்கள் மத்தியில் திமுக தன்னுடைய செல்வாக்கை எந்த அளவுக்கு இழந்து வருகிறது என்பதை உணர்த்தும் விதமாகத்தான் மாறியிருக்கு. ரஞ்சித் அவர்கள் யாருக்கு ஆதரவளிக்கிறார் என்பதை அவர் வெளிப்படையாக அறிவிக்காத வரை எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் நான் இன்னாருக்குத்தான் வாக்களித்தேன் என்று அவர் கூறும்போது இதற்கு முன்பு அவர் தன்னுடைய திரைப்படங்கள் மூலம் கூறிய சமூக கருத்துக்கள் எல்லாம் உள் அர்த்தத்தோடு திணிக்கப்பட்டவையா என்ற சந்தேகமும் நம்முடைய எழுகிறது. அதே சமயம் திமுகவுக்கு ஆதரவளிக்க மாட்டேன் என்று ரஞ்சித் அவர்கள் கூறியுள்ளதால் வேறு எந்த கட்சிக்கு அவர் தன்னுடைய ஆதரவை கொடுப்பார் என்ற கேள்வியும் சேர்ந்தே எழுகிறது. திமுகவுக்கு நேரடியாக ஆதரவளிக்க மாட்டேன், ஆனால் அதே ஒடுக்கப்பட்ட மக்களின் அரசியலை பேசும் திமுகவின் கூட்டணியில் இருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஆதரவளிப்பேன் என்று ரஞ்சித் கூறினாலும் ஆச்சரியப்படுவதற்கு கிடையாது. ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு ஆதரவளிக்கப் போவதில்லை என்று ரஞ்சித் கூறியுள்ளதால் வேறு எந்த கட்சிக்கு ஆதரவளிக்கப் போகிறார் என்று ரஞ்சித் கூற வேண்டும் என்ற விமர்சனங்களும் முன்வைக்கப்படுகின்றன. குறைந்தபட்சம் எந்த கட்சிக்கும் ஆதரவில்லை என்றாவது ரஞ்சித் அவர்கள் தன்னிலை விளக்கம் கொடுப்பார் என்று எதிர்பார்க்கலாம்.